அன்னைக்கு ஒரு நாள் இந்த ஜிபி ரோட்ல இருக்கிற பிரியாணி கடைக்கு போவோமேனு போயிருந்தேன். ஏன்னா இந்த கடை ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் போய் சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லலாம்னு போனா சரியான கூட்டம். நான் போனப்போ ஒரு மணி இருக்கும். ஒரு மணிக்கு சட்டி காலி. சரி ஓகே இன்னைக்கு பிரியாணி சாப்பிட வேணா, தயிர் சாதம் சாப்பிடலாம்னு கிளம்புறப்ப இருங்க இருங்க அடுத்த சட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட சட்டி எடுத்து ஓபன் பண்ணி பிரியாணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பிரியாணி காலியாக காலியாக சூட எடுத்துட்டு வந்து இறக்குவாங்க போல. தொட்டுக்கிறதுக்கு இவங்க இந்த சிக்கன் தவா கறி இருக்குல்ல அது விற்கிறாங்க. அது பாக்குறப்பயே இந்த கிளைமேட்டுக்கு நல்லா டெம்ப்ட் ஆகுதுல. சரி நம்மளும் வாங்கி சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு இந்தாங்க எனக்கு ஒரு பிரியாணி கொடுங்க அப்படின்னு நீட்டிட்டு இருந்தா யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏய் பையா சீக்கிரம் கொடுப்பா, ரொம்ப பசிக்குது அப்படின்னு டக்குன்னு காசு வாங்கிட்டாப்ல. இங்க பிரியாணி வந்து நூத்தி பத்து ரூபாயா, அதே காம்போ வாங்கினா நூத்தி ஐம்பது ரூபா தவா கறியெல்லாம் வச்சு கொடுப்பாங்க போல. ஆனா என்ன ஒண்ணு, காசு கொடுக்கறதுக்கு ஒரு கால் அவர், அதுக்கப்புறம் காசு கொடுத்ததுக்கு அப்புறம் பிரியாணி வர்றதுக்கு ஒரு கால் அவர்னு சொல்லிட்டு மொத்தம் அரை மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணோம். பாத்தீங்களா நம்ம பிளேட்ல தவா கறியெல்லாம் வச்சு மேல ஃப்ரைட் ஆனியன் போட்டு ஆனியன் ரைத்தா வச்சு நம்ம கையில கொடுத்தாங்க. நான் வாங்கினதுக்கு அப்புறம் திருப்பி சட்டி காலி ஆயிடுச்சு, புது சட்டி மாத்துறாங்க. ஆனா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த காம்போ ஒர்த்து மாதிரி தான் தெரியுது. ரைஸ் நிறைய வச்சு அது கூட சிக்கன் பீஸ் ஒன்று வச்சு முட்டை வச்சு சிக்கன் தவா கறியும் வச்சு கொடுக்குறாங்களே. ஆனா என்னதான் ரேட்டு கம்மியா இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கணும்லன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் ஓரளவு ஓகே தான் இருந்துச்சு. நம்ம நார்மலா சாப்பிடுற பிரியாணி கிடையாது, இது வந்து இந்த ஹைதராபாத் ஸ்டைல்னு சொல்லிட்டு பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் பிடிக்கும். எனக்கு இந்த சிக்கன் தவா கறியெல்லாம் அவ்வளவு காரசாரமா தெரியல. நீங்க ஒரு வாட்டி இந்த கடையில சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க.